என்னுடைய வாழ்க்கையில் அவர் செய்த நன்மைகள் ஏராளம் தாராளம். அந்த ஒவ்வொரு நன்மையுமே அதிசயமானது, அற்புதமானது தான். அதனால ஏ சொல்கிறதுக்கு அந்த நாளும் பத்தாது, என் நேரமும் போதாது. அந்த மாதிரி நன்மைகள் தான் என்னுடைய வாழ்க்கையில் அவர் தேவன் செஞ்சுருக்காரு. இதில் வந்து நான் என்னை எப்படி என்னை வச்சிருக்காருன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் ருசிக்க எனக்கு இப்போ தான் நான் கற்றுட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் என்னை நடத்திட்டு வந்திருந்திருக்காரு. ஆனால் அந்த பாதையை வந்து எனக்கு சரியாக புரிஞ்சிக்க தெரியல. இப்போ தான் அந்த வார்த்தைக்குள்ளாக போக போக தான் நம்முடைய வாழ்க்கை எவ்வளவு அழகாக அவர் மாற்றிக்கிட்டு வராருன்றதை நான் புரிஞ்சிட்டு வந்துட்டுருக்கேன். இப்போ ஒரு ஒரு பொம்மை, நம்ம நல்லா பிள்ளைங்க விளையாடிக்கிட்டு இருக்க பொம்மையை நம்ம ஒரு சில நேரம் வேண்டான்னு சொல்லி ஒரு குப்பையில் போட்டிருப்போம். ஆனால் அந்த பிள்ளை பார்த்துடுச்சுன்னா அந்த பொம்மையை ஓடி போய் தூக்கி அதை குளிக்க வச்சு, அதுக்கு ட்ரெஸ் பண்ணி, அதுக்கு பவுடர் அடித்து, அதுக்கு பொட்டு வச்சு, எவ்வளோ மடியில் வச்சு எப்படி பார்த்து தோணுமோ அதுதான் என்னுடைய வாழ்க்கையில் என் தேவன் செஞ்சுக்கிட்டு இருக்குது என்னைய. அப்படி கிடந்த என்ன எல் எல்லா சாபமும் பாவமும் கஷ்டங்கள் கண்ணீர் கவலை அத்தனையில் இருந்த என்ன அவ்வளோவா தூக்கி வச்சு அழகு பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த இந்த நேரத்தில் அவருக்கு நான் கொடான கொடி நான் நன்றியை செலுத்துகிறேன். அடுத்ததாக இந்த சாட்டர்டே பாஸ்டிங் ப்ரேயர் உண்மையிலே எனக்கு ஒரு வரப்பிரசாதம் தான் அது. ஒவ்வொரு வார்த்தைகளும் பாஸ்டர் வாயிலிருந்து ஒவ்வொரு வார்த்தைகளும் என் லைஃப்பில் அப்படியே நடந்துக்கிட்டு இருந்திருக்கு. அதுக்கு அன்னைக்கு தான் நான் உண்மையிலே அதை ருசித்தேன். ஓ, இவ்வளவுலாம் எனக்கு பண்ணியிருக்காரா, அப்போ நான் தான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி. இதை ஏற்கனவே நான் முன்னாடி ஒரு சாட்சியில் நான் சொல்லியிருக்கேன். எனக்கு கட்டி வந்து சரியானதை அப்பயுமே என்ன சொன்னேன், நான் செஞ்ச நன்மையை நீ வாயை திறந்து பேசவே மாட்ற, என்னுடைய நன்மைகளை நீ யார்கிட்டையும் ஷேர் பண்ண மாட்ற, அதை ஹாப்பியாக நீ ஃபீலே ஆக மாட்ற அப்படின்னு என்கிட்ட பேசினனால தான் இன்னைக்கு நான் சாட்சியை வந்து நின்று நான் அதை சொல்கிறேன்னு அங்கே சொல்லியிருந்தேன். அதே வார்த்தை தான் ஃபஸ்ட்டு வார்த்தை பாஸ்டர் பேசினது. நன்மைகளை பிரசித்தம் பண்ணுவாய், உன் வாயை விரிவாய் திற, நான் அதை நிரப்புவேன் அப்படின்னு ஃபஸ்ட்டு பேசும்போது எனக்கு புரியல, என்ன நன்மை நாம் வாயான் திறக்கிறது, இது என்ன உண்மையே புரியலையே அப்படின்னும் போது தான் அவர் சொல்கிற, உனக்கு என்ன நான் நன்மை செஞ்சிருக்கேன், அதை பற்றி நீ வாயை திறந்து என்ன செய்யணும், பேசணும். நீ பேசு, பேச பேச இன்னும் என்ன செய்கிறேன் நான் உனக்கு உடைய நன்மைகளை நான் நிரப்புவேன் அப்படின்னு சொன்ன அந்த புரிஞ்சுக்கிட்டேன். அந்த நேரத்தில் உண்மையிலே ரொம்ப எனக்கு ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. அப்பயே முடிவெடுத்து அந்த ஞாயிற்றுக்கிழமை நான் சாட்சி சொல்லணும் அப்படின்னு. ஆனால் அதே மாதிரி இந்த ஞாயிற்றுக்கிழமை சாட்சியின் வாரம்னு சொல்லி பாஸ்டர் போட்டார். எனக்கு உண்மையிலே என்னோட ஒவ்வொரு சின்ன சின்ன ஆசைகளையும் அவர் நிறைவேற்றிக்கிட்டு வரான்னு நினைக்கும் போது ரொம்ப எனக்கு சந்தோஷமாயிருச்சு.
வேற ஒரு வாய்ஸ் நோட்டும் உடனே அனுப்பி வச்சேன். அந்த ப்ரேயரை பற்றி நான் சொல்லி அனுப்புனேன். ஆனால் சாட்சி சொல்லும்போது நான் ரொம்ப சந்தோஷமாக அந்த இடத்துக்கு நான் வந்து நிற்கிறேன். அடுத்து ஒரு இன்னொரு வார்த்தை என்னென்னா, உங்கள் வாழ்க்கையில் என்கவுண்டர் நடக்கும். அந்த என்கவுண்டர் நடக்கும்போது பெரிய பெரிய மாற்றங்கள் உங்கள் லைஃப்பில் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொல்லும்போது என்னுடைய லைஃப்பில் என்ன அப்படி என்கவுண்டர்னா என்ன அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு அந்த உள்ளே வருது எனக்கு. உன் லைஃப்பில் உன்னுடைய மேரேஜுக்கு அப்புறம் உன்னுடைய பிள்ளைங்க லைஃப்பில் ஒவ்வொன்றுமே உனக்கு என்கவுண்டர் தான் நான் பண்ணியிருக்கேன், அதனால தான் இவ்வளோ பெரிய மாற்றத்துக்குள்ளே நீ வந்திருக்க அப்படின்னு சொல்லி சுகன்யாவுடைய மேரேஜ் ஃபஸ்ட்டு எனக்கு அப்போ உண்டானது சுகன்யா மேரேஜ் தான். அதில் இருக்கும்போது என்னுடைய ம பாப்பாவுக்கு கல்யாணம் வைக்கிறதுல ரொம்ப நல்ல மாப்பிள்ளை அமையணும்னு சொல்லி ரொம்ப என்னைய விட ரொம்ப பிரியமாக இருந்தது பாஸ்டரும் ஜாயும் தான். அவங்க தான் ரெண்டு பேரும் ரொம்ப நல்ல பையன் கிடைக்கணும்ப்பா, சுகன்யாவுக்கு நல்ல ஒரு லைஃப் அமையணும்ப்பான்னு ரொம்ப பிரயாசப்பட்டாங்க. இதில் ப்ரேயர் பண்ணாதவங்க பாக்கி கிடையவே கிடையாது. சுகன்யாவுக்காக ஒவ்வொருத்தரும் நல்ல ஒரு ஈசாக்க தேவன் கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ப்ரேயர் பண்ணாங்க. ஆனால் ஏசப்பா எனக்கு ஜோஷுவாவை கொடுத்துட்டுருக்காரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கரெக்டாக ஒரு ஒரு நல்ல மருமகனுக்கு தேவன் எனக்கு கொடுத்தாரு. அடுத்ததாக என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம ஒவ்வொரு நாளும் கேட்டு வருவோம், ஏசப்பா இன்னைக்கு எங்களோட நீங்கள் பேசணும் ஏசப்பா, எனக்கு இந்த வார்த்தையை சொல்லணும் ஏசப்பா. ஏன்னா ரொம்ப நேரம் நம்ம லோன்லியாக ஒரு மாதிரி கஷ்டங்கள் இருக்கும்போது என்ன நினைப்பேன்னா, நானே நினைப்பேன், எனக்கு யோபுவை போல கஷ்டம் வந்துருச்சோ, தாவீதை போல என்னைய கஷ்டம் வந்துருச்சோ. இல்லை சொல்லுவார், நீ அவ்வளோ பெரிய அப்பாட்டக்காரலாம் இல்லைம்மா, விடுமா, உடனே தான் யோசிச்சு யோசிச்சு அவர் உனக்கு கஷ்டம் கொடுத்துக்கிட்டு இருக்காரா அப்படின்னு சொல்லி பிள்ளைய எனக்கு சொல்லுங்க. இருந்தாலும் எனக்கு அப்படி ஒரு சு ஒரு மணி நேரம் யோசிப்பேன். அப்போ சொல்லுவேன், ஏசப்பா நான் தான் உங்களை விட்டுட்டு விலகி வர்றேன் போல, அதனால தான் எனக்கு ஒரு சில கஷ்டங்கள்லாம் வருது, அதனால என்ன செய்யுங்க, நீங்கள் என்னோடய இருக்கீங்க அப்படின்ற ஃபீல் பண்ணுற மாதிரி எனக்கு சில வேர்ட்ஸ் எனக்கு சொல்லணும் ஏசப்பான்னு சொல்லி தான் வருவேன். அது தப்பா ரைட்டான்னு எனக்கு தெரியாது, ஆனால் அவர் என் கூட பேசணும் அப்படின்ற ஒரு உணர்வோடு தான் வருவேன். என்னை அப்படி சொன்ன நிமிஷம் என்னை எப்படி சொல்லி கூப்பிடுவார்னா, என்னை கூப்பிடுற வார்த்தை பிரியமானவளே, இதுதான் சொல்வார். அப்படி எனக்கு அப்படி புல்லரிச்சிரும். பிரியமானவளே, நீ என் பார்வைக்கு அருமையானவள், நீ விசேஷித்தவள் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எனக்கு அப் அப்படி ஒரு சந்தோஷம். எல்லா சூழ்நிலை எத்த எல்லா கஷ்டத்தையும் அப்படி தூக்கி எறிஞ்சிருவேன். அவர் இருக்கார், அவ்வளோ பெரிய உலகத்தை படைச்ச அந்த தேவன் என்னோட இருக்கும்போது என்னையும் அப்படி சொல்லி கூப்பிடும்போது என்ன எனக்கு கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நிமிஷம் எல்லாத்தையும் இது பண்ணிடுவேன். அந்த வார்த்தையும் எனக்கு அந்த பாஸ்டிங் ப்ரேயரில் கிடச்சிச்சு. என்னென்னா அப்பயும் நான் அப்படி தான் பே என்ன கூட பேசணும் ஏசப்பான்னு சொல்லிட்டு உள்ளே வந்து உட்கார்றேன், அந்த வார்த்தையே வரவே இல்லை. ஃபஸ்ட்டு பாஸ்டர் பாட்டு மூலமாக வரும், இல்லை மெசேஜ் மூலமாக வரும். அன்றைக்கி எதுவுமே வரல. எல்லாருமே தீர்க்க தரிசனம் சொல்கிறாங்க, ஒருத்தர் வாயிலிருந்து வரல. என்ன ஏசப்பா நான் ஏதோ உனக்கு ஒரு மாதிரி இருக்கே அப்படின்னு சொன்னேன். பாஸ்டர் வந்து எனக்கு வந்து சொல்லும்போது வல்லமான காரியம் வல்லமையான காரியங்களை தேவன் உங்கள் வாழ்க்கையில் செய்வார், நீங்கள் என்ன செய்வீங்க, வல்லமையான காரியங்களை நீங்களும் பண்ணுவீங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்டரும் போயிட்டார். என்னப்பா வா வார்த்தை வரலையே ஏசப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டுனா திண்டுக்கல்கார பொண்ணு அவங்க தீர்க்க தரிசனம் சொன்னாங்க. அதை நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். என்னன்னா, பிரியமானவளே, நீ பார்வையில் என் பார்வையில் நீ அருமையானவள், நீ கனம் பெற்றவள், உன்னை எப்படி கைவிடுவேன், கலங்காதே அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஒரு சவுண்டா சொன்னாங்க.
ஜெய்ஸ் அவங்க ஜனனி ஜனனி அவங்க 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 ஆமாம் ஆமாம் எல்லாம் க கண்ணை மூடி இருந்தனால தெரியல.
ஓ அவங்களா? ஐயோ நான் திண்டுக்கல்காரங்க நினைச்சேன், சாரிப்பா தெரியல எனக்கு, அவங்களாக்குன்னு நினச்சிட்டேன்.
சார்.
பரவாயில்ல, அப்படி சவுண்டு, உனக்கு காது கூட கேட்காம போனாலும் போயிடும், நான் சத்தமாக சொல்கிறேன்னு சொல்லிட்டு என் ஏசப்பா அவ்வளோ ஒரு சத்தம் அந்த வார்த்தையை சொன்னார். உண்மையில் ரொம்ப ஒரு இதான ஒரு இதுக்குள்ள நான் போயிட்டேன். எனக்கு தேவனுக்கு நான் மகிமை செலுத்துகிறேன். அடுத்ததாக ஒவ்வொரு நாள் வரும்போது பாஸ்டர் கூட சொல்லுவார், எல்லாரும் மெசேஜ் கேட்க வந்து உட்காந்தா எப்படி உட்காடுறாங்கன்னா, இன்னைக்கு பாஸ்டர் புதுசாக எதையாச்சும் ஒன்று பேசுவார் அப்படின்னு வந்து ஒரு சில அந்த மெசேஜில் சொல்லியிருக்காரு. நான் நினைக்கிறதே எங்கள் ஏசப்பா பேசணும் அப்படின்னு நினச்சிட்டு வராங்க. நான் நான் வேறு எதை பேசிடுறேன், அவங்க வேறு மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நேரம் பேசுவாப்புல. ஆனால் எனக்கு எல்லாமே புதுசு தான். அவர் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையுமே புதுசு தான். நானே ஃபீல் பண்ணுவேன், எப்படி இப்படி ஒரு ஞானத்தை தேவன் கொடுத்துருக்காரு, இவ்வளோ வல்லமையான வார்த்தையை வச்சு இப்படி பேசுகிறா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்க கேட்க அப்படியே கண்ணீர் ஒழுகும் எனக்கு. ஏன்னா நம்ம மனசில் நினைக்கிறத நீங்கள் அப்படி ஃபுல் மெசேஜில் நீங்கள் கிடைக்கணும்னு நினைக்கவே கூடாது. கூட ஒரு வரியிலனாலும் என்ன செய்வார் நம்மளோட அவர் நிச்சயமாக பேசுவார். அதனால நான் ரீவைண்ட் பண்ணி தான் கேட்பேன். ஒரு இடத்துல நின்று ஒரு மாதிரி வேலையாயிடுச்சுன்னா உடனே அந்த இடத்துல ஸ்டாப் பண்ணிட்டு திருப்பி வந்து முத கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு முன்னாடி போட்டு திருப்பி என்ன செய்வேன், அதை நான் விட்டுறக்கூடாது, அந்த வார்த்தை எனக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ரீவைண்ட் பண்ணி கேட்பேன். அப்படி எல்லா மெசேஜையும் இன்ன வரைக்கும் கொடுத்தது எல்லாமே புதுசு புதுசாக தான் எனக்கு மெசேஜ் வந்துக்கிட்டு இருக்கு. கர்த்தருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். அந்த மாதிரி இப்படி ஒரு சபையை கொடுத்து, இப்படி ஒரு போதகரை நம்மளுக்கு கொடுத்து, இப்படி அருமையான வல்லமையான வார்த்தையில் நம்மளுக்கு கொடுக்குற போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சொன்ன மாதிரி சுசியினுடைய சாட்சி நீங்கள் கேட்டிருப்பீங்க. அந்த சூழ்நிலையில ரொம்ப நாங்கள் கதி கலங்கி தான் போயிருந்தோம். ஆனால் தேவனுடைய வார்த்தையினால் நாங்கள் எல்லாரும் பலன் பெற்றோம். பலன் பெற்று என் தங்கச்சிக்குரிய அத்தனை காரியங்களையும் சந்தோஷமாக செய்கிறதுக்கு என் தேவன் எனக்கு பலனை கொடுத்தாரு. அதுக்காக நான் கர்த்தருக்கு நான் ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் சரி எல்லாவற்றிலும் உயர்த்தி வச்சிருக்கிறாரு. அவர் செய்த நன்மைகளை இனிமேல் ஒவ்வொரு தடவையும் நான் எல்லா நாளும் எல்லார்ட்டையும் நான் சொல்லணும்னு சொல்லி முடிவெடுத்திருக்கேன். அந்த ஃபாஸ்டிங் ப்ரேயரில் சொன்ன மாதிரி மாத பிறப்பிலும் நியமித்த காலத்திலும் பண்டிகை நாட்களிலும் எப்போதும் அவர்கள் நன்மைகளை என்ன செய்வேன், நான் சொல்லி வருவேன், அவர் நன்மைகளை சொல்லி சொல்லி துதிப்பேன் அப்படின்ற ஒரு முடிவுக்கு நான் வந்திருக்கேன். அது ஒன்றே ஒன்று மட்டுக்கா, அந்த அந்த எல்லா மெசேஜுமே காயம் இல்லாத இதயத்தையோடு சரி, பணத்தை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறதுன்றது சரி, எல்லாமே எங்களுக்குரியது. எல்லா மெசேஜும் எங்களுக்கு தான். ஏன்னா எல்லா நடத்துலையும் அந்த எப்போ விழுகிறோமோ அப்போ கரெக்டாக அந்த மெசேஜ் எப்போ நீ விழுக போற அப்படின்னு சொன்னால் டக்குன்னு அந்த மெசேஜை கொடுத்து ஒரு நிமிஷத்தில் எனக்கு அப்படியே எல்லாத்தையும் மாற்றி விட்டுருவார். உண்மையிலே அது ஒரு பயங்கரமான எங்களுக்கு ஒரு கிஃப்ட்டுப்பா அது. உண்மையிலே நீங்கள் எப்படி வார்த்தை கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியாது. எனக்கு வந்த வார்த்தைகள் எல்லாம் வல்லமையானது, எங்கள் லைஃப்பை சுற்றிலும் மாற்றி போட்ட வார்த்தைகள் தான். இன் இதே இது மாதிரி உங்களுடைய லைஃப்பில் எல்லாமே தேவன் எல்லாத்தையும் என்கவுண்டர் பண்ணி பெரிய பெரிய மாற்றங்களை கொண்டு வரணும்னு சொல்லி இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். எல்லாருக்கும் என்னுடைய நன்றி.